ஹலோ எவ்ரி ஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா கிறிஸ்பியான ப்ரெஞ்ச் ப்ரை வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ணிக்கணும். நம்ம நம்ம கடையில் போயிட்டு இரநூறு முந்நூறு செலவு பண்ண தேவையில்ல. ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாம். கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்க இதில் வச்சுக்கலாம். பிளேட்டில் அடுக்கியாச்சு. எண்ணெய் தடவி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு நம்மளுக்கு இந்த இந்த அளவுக்கு பாயிலனா போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த சூட்லேயே போட்டோம்னா தான் நம்ம உப்பு அதில் நல்லா இறங்கும். போட்டு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். காற்றுல ஒரு நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஆறிடுச்சு. மூடி போட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் ரைஸ் ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா உருளைக்கிழங்கும் இது கூட சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம இதை குலுக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற மாவெல்லாம் தட்டி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இதை ப்ரெஞ்ச் ப்ரை நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனில் ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னா நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. ஹாய் எவ்ரி ஒன், இந்த ப்ரெஞ்ச் ப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.